தொடுமிடம் அங்க ஸ்பர்சம். ஓம் ஹிருதயாய ஓஷட் என்று சொல்லி பெருவிரலோடு கூடிய அணிவிரலால் மோதிர விரல் முகம் வாயின் கீழ் ஓம் ஹிருதயாய ஓஷட், வலது மூக்கு ஓம் ஹிருதயாய ஓஷட், இடமூக்கு ஓம் ஹிருதயாய ஓஷட், வலக்கண் ஓம் ஹிருதயாய ஓஷட், இடக்கண் ஓம் ஹிருதயாய ஓஷட், வலக்காது ஓம் ஹிருதயாய ஓஷட், இடக்காது ஓம் ஹிருதயாய ஓஷட், தொப்புள் ஓம் ஹிருதயாய ஓஷட், மார்பு ஓம் ஹிருதயாய ஓஷட், வலப்புயம் ஓம் ஹிருதயாய ஓஷட், இடபுயம் ஓம் ஹிருதயாய ஓஷட், சிரசு ஓம் ஹிருதயாய ஓஷட் என்னும் 12 இடங்களையும் தொடுதல். இது தொடுமிடம் தொடுதல் ஆகும். கரசுத்தி. ஓம் அஸ்திராய பட் என்று சாணமுத்திரை கொண்டு வலது கையால் இடது கையின் உள்ளும் புறமும் இருமுறையும் ஓம் அஸ்திராய பட், ஓம் அஸ்திராய பட், ஓம் அஸ்திராய பட், ஓம் அஸ்திராய பட். இடது கையால் வலது கையின் உள்ளும் புறமும் ஒரு முறையும் துடைத்து ஓம் அஸ்திராய பட், ஓம் அஸ்திராய பட், ஓம் சக்தியை ஓஷட் என்று இரண்டு கை பெருவிரல்களால் சுட்டு விரல் அடிமுதல் கொண்டு மேல் நோக்கி நகர்த்தி உள்ளடக்கமாக விரல்கள் நுனிகளை சிறு விரல் அடி வரையில் தொட்டவாறு சக்தி அமிர்தத்தால் கைகள் நனைந்ததாக பாவிக்க. விபூதி சுத்தி. விபூதி சுத்தி என்பது பராசக்தி வடிவாயுள்ள விபூதியை சுத்தி செய்து அதில் சிவசக்தியை பிரகாசிக்க செய்தல். இரண்டு கைகளிலும் கீழிருந்து மேலாக கோடிட்டு நாபியிலிருந்து கண்டம் வரையில் கோடிட்டு கொள்க. இது வழக்கத்தில் அனைவரும் அனுஷ்டிக்கப்படுகிறது. வலக்கை மிருகி முத்திரையினால் திருநீற்றை எடுத்து இடது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் அஸ்திராய பட் என்று புரோக்ஷணம். அத்திருநீற்றில் ஒரு துளியை பெருவிரல் மோதிர விரல்களால் எடுத்து இராட்சதர்களால் உண்டாகும் இடையூறுகள் நீங்கும் பொருட்டு நிருதி மூலையில் தென்மேற்கு ஓம் அஸ்திராய பட் என்று தெரித்துவிட்டு பின்பு கையில் இருக்கும் திருநீற்றை மாலை வேளையில் வடக்கை நோக்கி சந்தியாவந்தனம் செய்யும் பொழுது நிருதி இடது பக்க தோள் பக்கம் பின்புறத்தில் உள்ளது, அங்கே அஸ்திராயவர் என்று விட வேண்டும். பின்பு கையில் இருக்கும் திருநீற்றுக்கு ஓம் ஹாம் சிவாய நமஹ நிரீட்சணம், ஓம் அஸ்திராய நமஹ புரோக்ஷணம், ஓம் அஸ்திராய பட் தாடனம், ஓம் கவச்சாய ஓஷ அபியுக்ஷணம். விபூதியை வலக்கையால் மூடி பஞ்சகலா மந்திரம் சமிதா மந்திரங்களை ஒரு முறை ஜபிக்கவும். ஓம் ஹ்லாம் நிவர்த்திகலாயை நமஹ, ஓம் ஹுயீம் பிரதிஷ்டாகலாயை நமஹ, ஓம் ஹ்ரூம் வித்யாகலாயை நமஹ, ஓம் ஹைம் சாந்திகலாயை நமஹ, ஓம் ஹௌம் சாந்தியாதீதகலாயை நமஹ. சமிதா மந்திரங்கள். ஓம் ஹோம் ஈசானாய நமஹ, ஓம் ஹேம் தத்புருஷாய நமஹ, ஓம் ஹோம் அகோராய நமஹ, ஓம் ஹீம் வாமதேவாய நமஹ, ஓம் ஹம் சத்யோஜாத்தாய நமஹ, ஓம் ஹாம் ஹிருதயாய நமஹ, ஓம் ஹீம் சிரசே நமஹ, ஓம் ஹூம் சிகாயை நமஹ, ஓம் ஹைம் கவச்சாய நமஹ, ஓம் ஹௌம் நேத்ரேப்யோ நமஹ, ஓம் ஹம் அஸ்திராய நமஹ எனும் 11 சமிதா மந்திரங்களாலும் அபிமந்திரிக்க. ஓம் அஸ்திராய பத் எனும் திக்பந்தனம், ஓம் கவச்சாய ஓஷத் எனும் அவகுண்டனமும் செய்க. இவ்வாறு அபிமந்திரிப்பதனால் விபூதி இறைவனுடைய இயல்பையும் குணத்தையும் பெறும். பஞ்ச பிரம்ம மந்திரமும் ஷடங்க மந்திரமும் ஆகிய 11 மந்திரங்களுமே சமிதா மந்திரம் என பெயர் பெறும். பஞ்சகலா மந்திரம் சமிதா மந்திரங்களால் அபிமந்திரித்த பின் ஓம் அஸ்திராய பத் திக்பந்தனம் கவச்சாய ஓஷத் அவகுண்டனம் செய்து விபூதி ருத்ரரை தியானிக்க. பஸ்ம தியானம். திரிநேத்திரம் திரிசிரம் ரௌத்ரம் திரிஹஸ்தம் குணவக்த்ரகம் திரிபாதம் வஹ்னிநயனம் பத்மகுண்டித விக்கிரகம் தாண்டவாடம்பரம் பீமம் ரக்தபுஷ்போபசோபிதம் ரக்ஷாமந்திரேஸ்வரம் தேவம் தியாத்வா சாந்திம் லபேன்னரஹ. விபூதி ஸ்நானம். விபூதி ஸ்நானம் என்பது திருநீற்றினால் ஸ்நானம் செய்தல் அல்லது திருநீற்றை தரித்தல் என்பதை குறிக்கும். விபூதி ஸ்நானம் அமல ஸ்நானம் எனவும் விதி ஸ்நானம் எனவும் இருவகைப்படும். அமல ஸ்நானம் செய்த பின்னர் விதி ஸ்நானம் செய்ய வேண்டும். அமல ஸ்நானம் என்பது விபூதியை உத்தூலனமாக நீரினால் குளிக்காமல் பூசுவதனால் ஆன்மாவை பந்தித்த மூலமலமாகிய ஆணவ மலத்தின் சக்தி கெடும்.
ஓம் அஸ்திராய நமஹ என்று சொல்லி வலக்கை பெருவிரல் அணிவிரல்களால் சிறிதளவு விபூதியை எடுத்து சிரசு முதல் பாதம் வரை உத்தூலனமாக அபிஷேகித்துக் கொள்க. பின்னர் விதி ஸ்நானம் செய்க. திரிபுன்றமாக நீரினால் குழைத்து 3 படுக்கை வசக்கூடாக பூசுவது தரித்தலானது ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களையும் அழிக்கும் பாவனையாகும். அத்தோடு தரிக்கப்படும் தானங்கள் சுத்தியாக அத்தானங்களுக்குரிய அதிதேவதைகள் மகிழ்வுற்று அவனது மல நீக்கத்திற்கு அருள் புரிவர். எஞ்சிய விபூதியால் அபிஷேகம் செய்வதால் மலமாசு பற்றற நீங்கிய பாவனை ஆகும். நிரோதான முத்திரையினால் ஜலத்தை எடுத்து ஓம் ஹாம் ஹிருதயாய வௌஷட் என்று விபூதியில் விட்டு திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத் ஓம் கவச்சாய வௌஷட் என்று இரு கைகளாலும் குழைத்து சிரசில் தலையில் ஓம் ஹோம் ஈசானாய நமஹ என்று நடுவிரல் 3 விரல் சிரசில் 3 ரேகையாக 3 தரம் ஒரு அங்குலம் ஓம் ஹோம் ஈசானாய நமஹ. நெற்றியில் ஓம் ஹேம் தத்புருஷாய நம என்று நெற்றியில் 3 தரம் 6 அங்குலம் நீளமும், மார்பில் ஓம் ஹும் அகோராய நமஹ என்று மார்பில் 3 தரமும் 6 அங்குலம் நீளமும் ஓம் ஹும் அகோராய நமஹ, ஓம் ஹும் அகோராய நமஹ, ஓம் ஹும் அகோராய நமஹ. நாபியில் தொப்புள் ஓம் ஹீம் வாமதேவாய நமஹ என்று நாபியில் ஒரு தரமும் ஒரு அங்குலமும், வலது முழந்தால் இடது முழந்தால் ஓம் ஹம் சத்யோஜாத்தாய நமஹ என்று வலது இடது முழங்கால்களிலும் ஒரு தரம் ஒரு அங்குலம் நீளமும், வலது தோள் இடது தோள் ஓம் ஹம் சத்யோஜாத்தாய நமஹ என்று வலது இடது தோள்களிலும் 6 அங்குலம் நீளமும் ஒரு முறை, வலது முழங்கை இடது முழங்கை ஓம் ஹம் சத்யோஜாத்தாய நமஹ என்று ஒரு தரம் வலது இடது முழங்கைகளிலும் ஒரு அங்குலம் நீளமும், வலது மணிக்கட்டு இடது மணிக்கட்டு ஓம் ஹம் சத்யோஜாத்தாய நமஹ என்று ஒரு முறை வலது இடது மணிக்கட்டுகளிலும் ஒரு அங்குலம் நீளமும், வலது விழா இடது விழா ஓம் ஹம் சத்யோஜாத்தாய நமஹ என்று வலது இடது விழாகளிலும் ஒரு அங்குலம் நீளமும், முதுகு ஓம் ஹம் சத்யோஜாதாய நமஹ என்று முதுகிலும் ஒரு அங்குலம் நீளமும், கழுத்து ஓம் ஹம் சத்யோஜாதாய நமஹ என்று கழுத்தில் ஒரு அங்குலம் நீளமும் ஆகிய 16 இடங்களிலும் தரித்து கொள்க. இடையிடையே மேலதிக விபூதி தேவைக்காக இரு கைகளையும் ஓம் ஹஸ்திராய பட் என்று சேர்த்து தடவிக்கொள்க. மந்திர ஸ்நானம். பின்னர் எஞ்சிய விபூதியோடு கை நிறைய ஜலம் விட்டு கும்பமுத்திரையாக பிடித்து பஞ்சகலா மந்திரம் சமிதா மந்திரங்களால் அபிமந்திரித்து ஓம் சிவாய வௌஷட் என்று சிரசில் புரோட்சித்து ஓம் கவச்சாய நமஹ என்று கையில் ஒட்டியிருக்கும் விபூதியை கழுவுக. பின்னர் கீழே சிந்திய விபூதியை ஓம் அஸ்திராய் பட் என்று தாளத்திரியம் செய்து மகாமுத்திரையினாலே வாரி எடுத்து ஓம் ஹாம் ஹிருதயாய நமஹ என்று ஹிருதயத்தில் பாவனையாக சேர்த்து ஒடுக்கிக் கொள்க.